தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC வந்து Gr4 tentative Answer keys வந்து வெளியிட்டிருக்காங்க, அஃபிஷியலா வெளியிட்டிருக்காங்க. இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ்ல வந்து ஒரு 2-3 கேள்விக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுக்குற மாதிரி இருக்கும் போல. அது ஏங்கிறத நான் ஃபுல்லா சொல்றேன். ஸோ இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ்ல தமிழ்ல வந்து ஒரு 2 கொஸ்டின் வந்து நம்ம காட்டுறோம், அது கடைசியா நான் காட்டுறேன். ஜிஎஸ் பிளஸ் மேத்ஸ்ல வந்து பெரும்பாலும் நம்ம சொன்ன ஆன்சர் கீஸ் பெரும்பாலும் அப்படியே வந்துருச்சு. மேத்ஸ்ல ஒரு கொஸ்டின், இந்த சைட்ல ஜிஎஸ்ல ஒரு கொஸ்டின். அது இந்த கிசான் கிரெடிட் கார்டுல நான் கடைசியில நானே சொல்லிட்டேன், புக்ல இருக்கிறதா ஆர்பிஐ அண்ட் நபார்டுன்னு சொல்லிட்டேன். சரி, அதான் அதே தான் வந்திருக்கு. சரியா? ஸோ அப்படியே வேகமா பார்த்துருவோம். ஜிஎஸ் ஒரு வாட்டி வேகமா அப்படியே ஃபாஸ்டா பார்த்துருவோம். குறிப்பிட்ட சில கேள்வியை வந்து நம்ம சர்ச்சைக்குரிய கேள்விகளை மட்டும் நிப்பாட்டி நான் அதை மட்டும் சொல்றேன். சரியா? தமிழ்ல 2 கேள்வி வந்து கடைசியா பார்ப்போம். அது தமிழ் அது ஆல்ரெடி ஆன்சர் கீஸ் வந்து எல்லாரும் போட்டப்பயே அது ஒரு 2 கொஸ்டின் சர்ச்சைக்குரிய கொஸ்டின் தான் இருந்துச்சு. இப்பயும் அதுக்கு ஆன்சர் கீஸ் வந்து கொஞ்சம் வேற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சரி, அதையும் நான் சொல்றேன். அது ஒரு கிரேஸ் மார்க் மாதிரி கொடுத்தாகணும். ஜிஎஸ்லயும் ஒரு கொஸ்டின் கிரேஸ் மார்க் கொடுத்தாகணும். சரியா? வரிசையா இப்ப நம்ம சர்ச்சை இல்லாத கொஸ்டின்ல வேகமா போயிடுவோம். கிரேப் டொமேட்டோக்கு டாட்டாரிக் அமிலம் கரெக்டான கொஸ்டின் தான், கரெக்டான ஆப்ஷன் தான். இதுக்கு வந்து 2143 கரெக்டான ஆன்சர் தான். கேனிமேட கேள்விக்கு 4321 கரெக்டான ஆன்சர் தான். முனிசிபல் கமிஷனர் கரெக்டான ஆன்சர் தான். மார்ட்டின் லூத்தர் கிங் கரெக்டான ஆன்சர் தான். இன்டகிரேட் இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா teacher education with general education சொல்லி சொன்னாங்க. அதாவது ராஷ்டிரியமிக் மத்தியமிக் சர்வ அபியானும் அந்த சர்வ சிக்ஷா அபியானும் ஒன்னு சேர்ந்து இது உருவாச்சு அதனால அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இங்க எய்ம்ஸ் டூன்னு இருக்கனால நம்ம என்ன சொல்லியிருந்தோம் ஆன்சர் கீஸ்ல அப்படின்னா integrate vocational education with general academic education, பொது கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பதுன்னு சொல்லியிருந்தோம். அதான் ஆன்சர். சரியா? ஆப்ஷன் ஏ தான் ஆன்சரு. ஸோ இதை நோட் பண்ணுங்க, இது ஒரு சர்ச்சைக்குரிய கொஸ்டின். இதுக்கு வந்து option A is the answer. Who is author of Ambedkar life? Shashi Tharoor, நம்மளே பேசுனதா. புத்திசம் வந்து விஹாரா, ஸோ C4, அப்போ டி ஆன்சர் கரெக்டு. சரியா? கூற்று காரணம் மேக் இன் இந்தியா, இது வந்து எல்லாமே கரெக்ட் அடிச்சிருப்பாங்க. A and R are true, R is the correct explanation of A. Safe rank வந்து கொஞ்சம் வேறுபடும், நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. நான் முன்னாடி 169 70 கிட்ட சொன்னா வெயிட் பண்ணுங்க. Which are the following statements are true about the Himalayas? இதுக்கு 1 and 2 தான் கரெக்ட். இது எல்லா ஆன்சர் கீஸும் அதே தான் சொல்லுது. அரப்பாக்கு எந்த இதுனா குதிரைதா, அது நமக்கு தெரியும். Peshwa prime minister A4 option B இதுவும் கரெக்டு. பஞ்சாப் அண்ட் ஹரியானா அதுவும் கரெக்டு, காமன் ஹைகோர்ட்டு. அப்புறம் 2004 தமிழ் செம்மொழி அறிவிச்சது. 10 டிசம்பர் மனித உரிமை நாள் கரெக்டு. இது வந்து 2413 இதுவும் கரெக்டு தான், எந்த மாற்ற கருத்து இல்லை. ஆன்டி டிஃபெக்ஷன்லாம் 1 and 3 அதான் நம்ம சொன்னது அப்படியே கரெக்டு. சரியா? இது இந்த கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் எம்ஆர்டிபி சட்டத்தை வந்து நீக்குனது வந்து 1991 சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம், அதான் கரெக்ட். சரியா? ஒரு சில நான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா 1980 ஆன்சரா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. 1980 இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா 1980ல இந்திரா காந்தி தான் போட்டது, இந்திரா காந்தி தூக்குனது ஒரே இந்திரா காந்தியா எப்படி அப்படி இருக்க முடியும்? 1991 தான் தூக்கி இருக்க முடியும். ஏன்னா எல்பிஜி இந்த வருஷம் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால ஆப்ஷன் ஏன்னு சொன்னேன், அதான் ஆன்சர். சரியா? இந்த கொஸ்டின் வந்து நான் அது ஆன்சர் கீஸ் லைவ்ல சொல்றப்ப நான் நபார்டு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் திருத்தி இதுல அடுத்த நாளும் வந்து நான் என்ன சொல்லியிருப்பேன்னா ஆர்பி அண்ட் நபார்டு சொல்லியிருப்பேன், ஏன்னா ஸ்கூல் புக் படி. ஆனா இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நெட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, நபார்டு தான் இருக்கும். ஆனா இதுக்கு நம்ம கிரேஸ் மார்க்ல கேட்க முடியாது, ஏன்னா ஸ்கூல் புக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் ஆன்சர்.
இந்த கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டினுக்கு வந்து சில பேர் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் கூற்றுக்கு காரணம் கரெக்ட் இதான் நம்ம சொன்னது. சரியா? கூற்றுக்கு காரணம் கரெக்ட், ஆர் எக்ஸ்பிளைன்ஸ் ஏ இதான் சொன்னது. ஆனா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, இங்க வந்து இது வந்து இந்தியாவோட எஜுகேஷன் பட்ஜெட், இது பட்ஜெட்னு வந்தாலே ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி தானே பொறுப்பு. எப்படி மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் எப்படி பொறுப்பாக முடியும்? ஞாபகம் வச்சுங்க, எஜுகேஷன் பட்ஜெட்டை தீர்மானம் செஞ்சு அதை டிராஃப்ட் கொடுக்கறது வரைக்கும் எல்லா பொறுப்பையும் செய்யறது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் தான். நிதியமைச்சங்க அதுக்கப்புறம் அதை வந்து பட்ஜெட்ல கொண்டு வந்து அதை தாக்கல் செய்தது நிதியமைச்சரோட வேலை. அதனால வந்து கண்டிப்பா கூற்று காரணம் சரின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அதான் ஆன்சர். சரியா? Option A answer. Swadeshi 10 லட்சம் கரெக்ட். ககோரி ராம் பிரசாத் பிஸ்மில் அசவோலா கானு பார்த்தாலே ககோரி தான், அடிச்சிடலாம். இது நம்ம சொன்னதுதான். இது சித்தரஞ்சன் தாஸ், இது நம்ம சொன்னது கரெக்ட் தான், எல்லாரும் சொன்னது. ரெட்டமலை சீனிவாசன் ஓகே. இதுக்கப்புறம் பொய்யா வழக்கு, பொய்யா வழக்கு is answer. Option D is answer மேல டிக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு 13,230, இது கரெக்டு தான் இந்த கொஸ்டினுக்கு. அப்புறம் முசிறி, ஏன்னா முசிறின்னு பார்த்தாலே நமக்கு தெரியும், கரெக்டு தான். நீலகிரி யாரு? அயோத்திதாசனார், இதுவும் கரெக்டு தான். திருக்குறள் ப்ரொஃபசர் சுந்தரம் பிள்ளை, அதுவும் கரெக்டு தான். குரூப்ல டூப்பு அதை வச்சு அடிச்சிடலாம்னு சொன்னேன். ஞாலம்ங்கிறது நேரம் மற்றும் இது, அதுவும் கரெக்டு தான். 2018, இது கொஞ்சம் நம்ம நானே சொல்லி 2020 2018ன்னு சொல்லிட்டு அப்புறம் 2018 நான் டிக் பண்ணியிருப்பேன், கரெக்டு தான். சரியா? 2018 7 வருஷம் நமக்கான இந்த கொஸ்டின். மில்லட்ஸு அது ஈஸியாக திணை வகைகள். சரியா? தன்னிறைவை தெரிவிது, இது அப்புறம் என்ன கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன், இதுவும் கரெக்டு தான். எப்போ பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சர் சொல்லியிருப்பேன், அது கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க அவங்களும் டிஎன்பிஎஸ்சியும். இந்த 3512 இந்த கொஸ்டின் சி கரெக்டு தான். 137.5 கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. 720 கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. 3:5 கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. ரெயின் கோட்டு 125 கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. ஏசிஹெச் கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. 555 5 பவர் 1 கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. இது வந்து நான் வந்து அன்கவுண்டபிள்னு சொல்லியிருப்பேன், அது ஆன்சர் 1ன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நான் ஸ்பியரை மனசில் வச்சு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆன்சர் ஏ, அதான் ஆன்சர் ஏ 1 தான், கரெக்டு தான். 2000 கரெக்டு, இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின். 1:2 கரெக்டு. 2 நம்பர்ஸ் ஏது? எம்பி கரெக்டு, இது எம்பின்னு நம்ம சொல்லியிருப்போம். போட்டு காட்டி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். எம்பி தான் போட்டிருப்போம் ஆன்சர் கீஸில். ஆமாம், எம்பி தான் போட்டிருப்பேன், போட்டு காட்டியிருப்பேன், எம்பி வரும்னு சொல்லியிருப்பேன். இதுக்கு 25 கரெக்டு, 0ன்னு போட்டிருப்போம், ஆனால் 25. இதுக்கு 34 மீட்ரு, 34 மீட்டர் தான் சொல்லியிருப்பேனா? எஸ், 34 மீட்டர் தான் வரும். ரூட் எடுத்து L square plus B square. இந்த கொஸ்டினுக்கு வந்து பெரும்பாலும் நிறைய பேர் வந்து மோலா ப்ரீ மோலாஸ்ன்னு சொல்லி சில பேர் வந்து ஆன்சர் கீ நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் மோலாஸ்ன்னு சொல்லி தான் நம்மளும் சொன்னோம். அவங்க குரூப் 4 ஆன்சர் கீஸ்லேயும் மோலாஸ் தான் இருக்கு. பின் கடவாய்க்க பற்கள். சுக்ரோஸ், இதுக்கு சில பேர் ஸ்டார்ச்னு சொல்லி நோட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் சுக்ரோஸ் தான் ஆன்சரு. இந்த டாப்லர் எஃபெக்ட் கொஸ்டின் வந்து நான் ஆன்சர் கீ சொல்றப்ப நான் சரியா கொஸ்டினை படிக்கல, அதனால கிரேஸ் மார்க்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக இங்கே ஃபால்ஸ்ன்னு கேட்டுட்டு நோன்னு கேட்குறாங்க. அதாவது டாப்லர் எஃபெக்ட் இல்லைங்கிறதுக்கு எது உண்மை இல்லைங்கிறாங்க. ஒன்று தான், one only is the answer. இதை பார்க்காம நான் சொல்ற அந்த தெரியாத கொஸ்டின்ஸ், அந்த ஷார்ட்கட்டை படிச்சுட்டு போனவங்களுக்கு இது மூணையும் தூக்கிட்டு இதை அடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா?
பிரையோஃபைட், இது நம்ம கொஸ்டின், நம்ம சொன்னது அப்படியே ஆன்சர் வந்துச்சு. பிரையோஃபைட் கொஸ்டின், ஏன்னா சில பேர் வேற ஒன்று சொல்லியிருந்தாங்க. 1 and 3 correct, இதுவும் கரெக்டு. குளோரஸ்டான் இது இதான் சர்ச்சைக்குரியது இல்லை, நம்ம படிச்சிருக்கணும். ஸ்வாம்பிடியர், இங்கே வாங்க. இந்த ஸ்வாம்பிடியர் கொஸ்டின் இருக்குல்ல, இந்த ஸ்வாம்பிடியரை பிடிங்க. இது கிரேஸ் மார்க் வந்து TNPSC கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா ஸ்வாம்பிடியர் அப்படிங்கிறது state which of on the state has swamp deer as state animal அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் மகாராஷ்டிரான்னு சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிராவோட கவர்மெண்ட் வெப்சைட்டை எடுத்து நீங்க யார் வேணா பார்த்துங்க. மகாராஷ்டிராவோட கவர்மெண்ட் வெப்சைட்டை எடுத்து பார்த்துங்க, நானே சொல்றேன் சரியா. கவர்மெண்ட் வெப்சைட் எந்த சோர்ஸ் வேணா பார்த்துங்க. மகாராஷ்டிராவோட ஸ்டேட் அனிமல் மாநில விலங்கு இந்தியன் ஜெயண்ட் ஸ்குரில், இந்திய மாபெரும் அணில் சரியா. ஜெயண்ட்னா என்னது? மாபெரும் இல்லைன்னா பாகுபலி அணில், ஏன்னா பிரம்மாண்ட அணில் எப்படி வேணா சொல்லிக்கோங்க. இந்தியன் ஜெயண்ட் ஸ்குரில் தான் மகாராஷ்டிராவோட ஸ்டேட் அனிமல். ஸ்வாம்பிடியர் இல்ல, ஸ்வாம்பிடியர் மத்திய பிரதேஷ் மற்றும் உத்தரப்பிரதேசோட ஸ்டேட் அனிமல் தான். இந்த கொஸ்டினுக்கு கன்ஃபார்ம் கிரேஸ் மார்க் கொடுத்தான் சரியா. கன்ஃபார்ம் இதை டிக்கு போட்டானோ எல்லாத்துக்கும் ரைட்டா. இந்த கொஸ்டினுக்கு ஏன்னா ப்ரூஃப் வெளிப்படையாவே இருக்கு, எங்கேயும் போய் தேடலாம் தேவையில்ல, ஏதோ ஒரு பிடிஎஃப்லாம் போய் தேட தேவையில்ல, வெளிப்படையாவே கொட்டி கிடக்குது சரியா. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் 154. இது ஜப்பான் கரெக்டு தான். வைல்ட் லைஃப் இது 1 1 கரெக்டு தான். கஜராஜ் கரெக்டு தான், கரண்ட் அஃபேர்ஸ். எலிஃபண்டா கரெக்டு தான். ரக்ஷபந்தன் ரவீந்திரநாத் டாகூர் கரெக்டு தான். பாமன் ஷா கரெக்டு தான். ஆக்சுவலாக இந்த நான் ஆன்சருக்கு சொல்றப்ப சமுத்திரகுப்தான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அடுத்த நாள் பொறுத்த வரைக்கும், அடுத்த நாள்னா இதை நானே நத்திருக்கேன். ஆன்சருக்கு சொல்றப்ப இதை அந்த ஒரு கொஸ்டின் சொன்னால இதுதான் கொஸ்டின் சரி. ஆன்சருக்கு சொல்றப்ப நான் இதுன்னு சொல்லியிருப்பேன். நான் பாமன் ஷா தான் ஆன்சரு. இது நானே நடத்துனதா அடுத்த நாள் சொல்லியிருப்பேன் ரைட்டா. பாமன் ஷா. கியூனிஃபார்ம் கரெக்டு தான். பிஆர் அம்பேத்கர் இது 1 and 2 only correct தான். Not okay okay 1 and 2 correct தான். Village panchayat first one correct தான். இந்த கொஸ்டின்ல இது ஓகே, நீங்க எல்லாமே கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் ஏன்னு போட்டிருப்பீங்க. ஆனா ஒரு உண்மையை மட்டும் தேடுவோமே சார், எதுவும் பேசாதீங்கன்னு சொல்றீங்களா சார்? இதான் சார் நான் போட்டேன், அதுக்காக இல்ல, ஒரு உண்மை தன்மைக்காக மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஆர்டிகல், ஏன்னா இதுக்கு வந்து நான் இந்த பிஏ சொல்லலை, அது மட்டும் இல்லாமல் ஒரு நியாயம் இருக்கு. Article 249 of the constitution, தமிழ்லையும் நான் சொல்றேன், enables the parliament to transfer a subject from the state list to union list. நல்லா கவனிங்க, ஒரு மாநில பட்டியலேருந்து மத்திய பட்டியலுக்கோ மாநில பட்டியலேருந்து பொது பட்டியலுக்கோ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா கண்டிப்பா கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் தேவை. இந்திரா காந்தி டிரான்ஸ்ஃபர் பண்ணலையா? 42 சட்டத்தை 1976 5 தூக்கி போட்டாங்களே கல்வி எல்லாத்தையும் சட்டத்திட்டம் பண்ணி தானே போட்டாங்க ஏழாம் அட்டவணைய. அப்ப ஆர்டிகல் 249 அப்படிங்கிறது அப்படி மாத்தலாம்னு சொல்லுதா? ஒரு ஆர்டிகல் சொல்லுதா அப்படி சம் அமெண்ட்மெண்ட் பண்ணாமையே? ஆர்டிகல் 249 என்ன சொல்லுதுன்னா, பார்லிமெண்ட் மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல சட்டம் மட்டும் தான் போட முடியும்னு சொல்லுது. டிரான்ஸ்ஃபருங்கிறது அர்த்தமே வேற, மாத்துறதுன்னு அர்த்தம். சட்டம் மட்டும் தான் போட முடியும். அது ராஜ்யசபா 2/3 கையை தூக்குனான்னா சட்டம் போட முடியும். இதான் ஆர்டிகல் 249 சொல்லுது.
அப்ப என்ன கேட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில ஒரு உண்மை தன்மையை அனலைஸ் பண்ற மாதிரி யோசிக்கிற பட்சத்துல இதுக்கு வந்து ஏ தவறுந்தா சொல்லணும். சரியா? It is for the purpose of legislation. ரெண்டாவது ஆர் கரெக்ட், அதாவது A is false R is true, இதுதான் ஆன்சரா வந்திருக்கணும். சரியா? நான் கிரேஸ் மார்க் அந்த ஸ்வாம் டியருக்கு கன்ஃபார்மா கேட்கறேன். இந்த கொஸ்டின் ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஆனா நிறைய பேர் R is the correct explanation of ஏன்னு சொல்லிட்டு தெரியுதோ இல்லையோ எப்படியும் கூற்று காரணம் சரிதான் சொல்லிட்டு எல்லாரும் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அடிச்சிருப்பீங்க. அவங்களும் கொஞ்சம் உண்மை தன்மையை கவனிங்க. சரியா? உண்மையா சார் முக்கியம், வேலை தான் முக்கியங்கிறீங்களா? Which day celebrated as Overseas Indians Day? January 9. Architect of B R Ambedkar. First Rishra. இதெல்லாம் வந்து பார்க்காம மேலே போயிட்டே இருக்கலாம் போல. இது நார்வே சொன்னேன்ல, நார்வே சொன்னேன்ல, எல்லாம் அது தெரிஞ்சது தானே. Norway. Taxes on income 3 and 4. Functional இது இது சேர்மன் ரன்னிங்ல சொல்லியிருப்பேன், அதுக்கப்புறம் நம்ம கமெண்ட்லையும் இது மாத்திருப்பேன். Vice chairman is the answer. Functional head of NITI Aayog. Woman வந்து Mulu Ramamirtham Iyer. Author of book OMS Bhagat Singh correct தான். தாதாபாய் நரோஜி அன்பிரிட்டிஷ் கரெக்டு தான். தீரன் சின்னமலை 1 and 2 correct தான். மூணாவது ஆட்டோமேட்டிக்காக தப்பாயிடும். ஃப்ரெஞ்சு எப்படி அகேன்ஸ்டா? தொழிலாளன் சிங்கராவேலு கரெக்டு. எல்சிஎம் 24 கரெக்டு. பகோடா தங்கம் கரெக்டு. வ.உ. சிதம்பரனாரை பற்றி 2 and 4 correct. இது நம்ம ஆன்சர் கீஸில் இருக்கிறது தான் எல்லாருமே கொடுத்தது. சத்யபுத்ராங்கிறது நம்ம கரிகாலன் இதுன்னு சொல்லியிருப்போம். அதியமான் வந்திருக்கு. ஒரு 2 கொஸ்டின் வந்து மாறி இருக்கு. அதியமான் வந்து ஆன்சராக இருக்கு. சரியா? இது போன வருஷம் ப்ரீவியஸ் இயரே நம்ம சொல்லியிருந்தோம். புட் அவுட்டு அவித்தல் அதே தான் ஆன்சரு. இது வந்து தொழில், இது ஈஸியாகவே அடிச்சிருக்கலாம், அதே தான் ஆன்சரு. சைனா அண்ட் இந்தியா இது ரொம்ப ஈஸி தான். Cement production A is true R is false. இது நம்ம ஆன்சர் கீஸும் இது ஒன்று தான். ஜென்ரலாக எல்லாமே இதாக சொன்னாங்க. அதாவது நம்ம யோசிச்சாலே ஆன்சர் வரும். சைனா தான் ஃபர்ஸ்ட், இந்தியா செகண்ட். சரியா? A is true R is false. இதுக்கு ஜூலை 15ங்கிறது கரெக்டு தான், அது காமராஜர். 8.19 இது கரெக்டு. மங்கள மாலை எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஸ்கீம்ஸை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக தான் இருக்கும். 186 கரெக்டு. பெட்டர் புல்லக், அதாவது அன்னி பசன்ட் அந்த மாட்டு வண்டி, அதெல்லாம் ஈஸி, அது கரெக்டாக கொடுத்துருவாங்க. 99 இதுவும் கரெக்டு. 60 லிட்டர்ஸ் இது என்னது இந்த ஹெச்சிஎஃபா மீப்போவா, ரைட். 1 cube 2 cube 270 தானே, கியூப் ரூட், ஓகே ரைட் இது. அப்புறம் 2382 அது அப்படி மேட்ச் பண்ணணும். ஏஇசட்டு இந்த கொஸ்டின் 9 9 ஆன்சரு. ராகவனோட இது கிராண்ட் டாட்ரு பேத்தி அது வந்துருச்சு. 3 மணி 10 நாட்கள் வந்துருச்சு. 708.75 வந்துருச்சு. 1180 இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர். ஏன்னா நான் இது சொல்றப்பவே நிறைய பேர் வந்து 1240ன்னு சொன்னாங்க. ஒரு வருஷத்துல நம்ம 1000 ரூபா கொடுக்குறோம். ஆனால் நான் சால்வ் பண்ணி அந்த லைவ்ல காட்டினது வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வச்சு சால்வ் பண்ணி காட்டியிருப்பேன். இருந்தாலும் 1000 ரூபா கொடுக்குறப்ப பணம் கம்மியாக தான் ஆகும். 1180 சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் படி போட்டோம்னா. சரியா? Option B answer. So இதில் கொஞ்சம் அதாவது ஏன் நினச்சி நிறைய பேர் இருந்திருப்பீங்க, அதுக்கு ஒரு மார்க்கை போட்டிருப்பீங்க. இப்போ பின்னு வந்திருக்கு. இதுமாதிரி அங்கங்கே சில இது மாறும். கட் ஆஃப் என்ன சார் ஆகும், சேஃப் ரேங்க் என்னன்னு கேட்குறீங்களா? இருங்க, விக்னேஷ் பாரோஸ் கீழே அந்த தமிழையும் பார்த்துருவோம், இருங்க சரியா, தமிழையும் பார்த்துருவோம். 10,000 இது 200, 1:91 is the answer, 25% is the answer. 2 Sunday வந்து 2, இதுவும் கரெக்டு தான் சரியா. ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு கொஸ்டின் கிரேஸ் மார்க் கன்ஃபார்ம். அந்த ஆர்டிகல் 249 அது தவறா இருக்கு, அடிப்படையா தவறா இருக்கு சரியா. இல்லைன்னா எனக்கு கன்வின்ஸ் பண்ணுங்க, அடிப்படையா என்னை பொறுத்த வரைக்கும் தவறா இருக்கு, இல்லைனாலும் என்னை கன்வின்ஸ் பண்ணுங்க. ரெண்டு இது விஷயம் வந்து எனக்கு இதா தென்படுது. ஒன்று கிரேஸ் மார்க் கொடுத்தே ஆனோம், இன்னொன்று தென்படுது. அது TNPSCக்கு முன்னாடி நான் நிப்பாட்டிடுறேன் ஆர்டிகல் 249. மற்றபடி எல்லாம் ஓகே தான் சரியா. தமிழை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா, ஓகே, தமிழை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த கொஸ்டினை கவனிங்க, எங்க இருக்கு? மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம்னு வரும். ஆனா இங்க சபதம் இருக்கு. சிவகாமியின் சபதம்ங்கிறது கல்கியோடது சரியா. மனோன்மணியத்தின் கிளைக்கதைங்கிறது சிவகாமியின் சரிதம். ஸோ இது வந்து ஸ்கூல் புக்லேயே உங்களுக்கு இங்க இருக்கு, சிவகாமியின் சரிதம் சொல்லிட்டு. இருங்க, இது அடுத்த கொஸ்டினுக்கான ப்ரூஃப். ஸோ மனோன்மணியத்தின் உள்ள கிளைக்கதை வந்து சிவகாமியின் சரிதம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா இங்க வந்து இவங்க என்ன ஆன்சருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சிவகாமியின் சபதம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆன்சருக்கு மாத்த கூட தேவையில்லை, ஏன்னா எதுவுமே ஃபிட் ஆகாது. இதுல எதுவுமே ஃபிட் ஆகாது. ஏன்னா ஒண்ணுங்கிறது தவறுன்னு வந்துருச்சுனாலே நாலுமே ஃபிட் ஆகாது. இதுக்கு கிரேஸ் மார்க் கண்டிப்பா கொடுத்தானும். So grace mark confirm compulsory கொடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கணும். அந்த சுவாம்பிடியர் கொஸ்டின் மாதிரி இந்த கொஸ்டின். இதே மாதிரி இன்னொரு கொஸ்டின் இருக்கு, அதுக்கு ஒரு கன்வின்ஸ் பண்ணுவாங்க அவங்க, நான் இப்பயே சொல்லிக்கிறேன். ஆனா இந்த ரெண்டு கேள்வி கிரேஸ் மார்க் கொடுத்தானோ இந்த கொஸ்டினுக்கு ஒரு அவங்க TNPSCயை கன்வின்ஸ் பண்ண வாய்ப்பு உண்டு. இல்லப்பா இப்படிதாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன கொஸ்டின்னா, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? யோவானா அருளப்பனா? இப்ப நம்ம ஸ்கூல் புக்ல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான், அவர் அருளப்பன் என்று அழைக்கப்படுகிறார். அவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. இப்ப கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன் என்று அழைக்கக்கூடிய திருமுழுக்கு யோவான் சொல்லிட்டு சொல்லாமா? அதாவது கிறிஸ்து, ஏன்னா ரெண்டு ஒண்ணு தானே, ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. அருளப்பன் என்றும் குறிப்பிடுவான் தானே சொல்றாங்க. அருளப்பன் என்று குறிக்கக்கூடிய, ஏன்னா அருளப்பன் என்று குறிக்கக்கூடிய திருமுழுக்கு யோவான் சொல்லிட்டு சொல்லாமா? அப்ப அருளப்பன் திருமுழுக்கு யோவான் ரெண்டுமே கரெக்டு தானே. இப்ப யோவான் இருந்தாலே கரெக்டு தானே, திருமுழுக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு விஷயமா தானே தெரியுது. அப்படி பார்த்தா கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடிக்கு ஏவும் கரெக்ட். எங்க இருக்கு அந்த கொஸ்டின்? கொஸ்டின் எங்க மேல இருக்கா? மேல இருக்கா? இந்த இங்க இருக்கு.
பியும் கரெக்டாக தானே வரும், யோவானும் கரெக்டாக தானே வரும். அருளப்பன் கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திருமுழுக்கு யோவான் இல்லையப்பா, திருமுழுக்கு இல்லையப்பா, திருமுழுக்கு இல்லையப்பா அப்படிங்குவாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவின் வருகை அறிவித்த முன்னோடி. ஆனா நீங்க அப்படி யோசிக்காதீங்க. ஒருத்தன் அவன் படிக்கிறானா அவன் இந்த இது போல வேற ஒண்ணு கொடுத்துருக்கணும் இங்க. ஏன்னா படிக்கிறவங்க அருளப்பன் அடிக்கலாம், யோவான்னு அடிச்சாலும் கரெக்டு தானே நினைப்பாங்க. ஏன்னா உண்மையான பேரை எழுதி விட்டுருவான் ஆன்சரா அப்படின்னு நினைக்கலாம்ல. அதை குறிப்பிட்ட பெயர் தானே அருளப்பன் வருது, அப்படின்னு நினைக்கிறான்னு சொல்றேன் ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா அவன் சிந்தனை கரெக்டு தானே, அவனுக்கு அருளப்பன் தெரிஞ்சிருக்குல, தெரிஞ்சு உண்மையான பேரை அடிக்கலாம் தானே யோவான் அடிச்சிருக்கான். அப்ப இந்த கொஸ்டினுக்கு அவன் தெரியுதுல, அதான மேட்ரு. இப்ப தெரியாம ஏதோ ஒரு அடிக்கல, தெரிஞ்சுதான் ஆன்சர் பண்ணியிருக்கான். அப்ப அப்படியும் யோசிக்கணும், சரியா? அப்ப அது ஒண்ணு, இந்த கொஸ்டின் ஒண்ணு, அப்புறம் தமிழ்ல இந்த கொஸ்டின் ஒண்ணு, சரியா? அதுக்கப்புறம் ஜிஎஸ்ல அந்த ஒரு கொஸ்டின், அந்த ஸ்வாம்பிடியர் கொஸ்டின், அதுக்கப்புறம் அந்த ஆர்டிகல் 249 கொஸ்டின் வந்து TNPSC clarification கொடுக்கட்டும், அதுல ஒரு மாற்ற கருத்து இருக்கு, TNPSC clarification கொடுக்கட்டும். அதுக்கப்புறம் 3 கேள்வி கிரேஸ் மார்க், ஒரு கேள்வி கிளாரிஃபிகேஷன் தேவை, அது கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பா கொடுத்தாலும், சரியா? ஸோ ஆக முதல்ல கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி என்ன சொன்னேன்னா 169 கேள்வி சொல்லியிருப்பேன். இப்போ வந்து சில கேள்விகள் வந்து ஒரு ஏற்ற குறைச்சல் இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு 170 கேள்வி வந்து சேஃப் ரேங்க்குங்க. 170 கேள்விகள் வந்து சேஃப் ரேங்க்கு. 171 கேள்வி 72 கேள்வி மேலே எடுத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஒரு சேஃபர் ஜோன்ல தான் இருக்கீங்க. 171, 172, 173, 174, 176, 178 அப்படி நெட்டுக்கும் 181, 182 போயிட்டீங்கன்னா நீங்க எல்லாம் ஒரு சேஃபர் சைடில் அப்படியே இருக்கீங்க. ஒரு 170 கேள்வி அப்படிங்கிறதுல ஒரு கேட்டை போடுவோம், அது ஒரு சேஃபர் ரேங்க் மாதிரி வச்சுக்கலாம். அந்த 170 கேள்வி, ஏன்னா முன்னாடியே 169 சொன்னேன், அதுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, சரியா? நமக்கு ஒரு 170 கேள்வி எக்ஸ்பெக்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். 171 மேல போச்சுன்னா ஒரு சூப்பர் ஓகே சேஃபர் ரேங்க்ல இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆல்ரெடி என்ன நீங்க நினைச்சீங்களோ அதுல இருந்து என்ன அதே தான் இருக்கு இப்போ, சரியா? ஆன்சர் கீஸும் வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு, அதே தான் ஆன்சர் கீஸ் பெரும்பாலும் வந்திருக்கு, ரைட்டா? ஸோ கட் ஆஃப், அதாவது அந்த சேஃப் ரேங்க் நான் சொல்லிட்டேன். இந்த 3 கேள்வி கண்டிப்பா கொடுத்தானோ, அந்த ஒரு கேள்வி கிளாரிபிகேஷன் பண்ணியானோ, சரியா? ஸோ அடுத்த குரூப் 2 குரூப் 2 ஏவுக்கு அப்படியே நீங்க தயாராகுங்க, அப்படியே ஃபுல் ஃபோக்கஸை இறங்குங்க, அடிங்க, அதே மோட்டிவேஷன்ல படிங்க, கண்டிப்பா அடிக்கலாம். பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கிறவங்க கண்டிப்பா பிரைவேட் ஜாப் போயிட்டே படிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை, சரியா? பிரைவேட் ஜாப் போயிட்டு நமக்கு ஒரு ஊதியம் பெற்றுட்டு அப்படியே படிக்க ஆரம்பிச்சிடலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.